ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
அது திருப்புவனம் அஜித்குமார் காவலர்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரம் நேற்று வேறு விதமாக வளர்ந்திருக்குது சார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அவரும் வந்து குடும்பத்தோட, அந்த அஜித்குமார் குடும்பத்தோட போன்ல பேசியிருக்கிறாரு. தவெக தலைவர் விஜய் வந்து நேர்ல போயிருக்கிறாரு. இது இரண்டுமே ஒரு இரண்டுமே அஜித்குமார் தொடர்பான செய்திகளாக இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இவங்க ரெண்டு பேரும் அரசியல் செய்றாங்க. ஆனா கட்சிகள் வந்து அரசியல் செய்யத்தான் செய்யும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. அரசியல் கொஞ்சம் மேன்மையான அரசியலா இருந்தா நல்லா இருக்கும். ஆ, முந்தி ஒரு தடவை சொல்லியிருக்கேன். இவர் டோனி பிளேயர் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது அவர் பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போயிருக்காங்க.
ஆஹ் ஆமா.
ஆனா அந்நேரம் எதிர்கட்சி தலைவர் நடந்துகிட்ட விதம், பிரைம் மினிஸ்டர் பையனை கூட்டு போயிருக்காங்களேன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேட்டபோது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். நம்முடைய இங்கிலாந்தில் உள்ள பல குடும்பங்களில் நிகழ்கின்ற பிரச்சனை டோனி குடும்பத்திலும் நடந்திருக்கிறது, விரைவில் அவர்கள் மீண்டு வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு கண்ணியத்தோடு சொன்னார். இப்ப இதுல வந்து நீங்க இதை கண்டிக்கலாம், சந்தேகமே இல்லாம இந்த நிகழ்ச்சி வந்து நீங்களும் நான் கண்டிக்கல, எல்லாருமே கண்டிக்கிறோம். இப்ப இதுல போய் நேர்ல போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசியல் தான். சரி செய்யட்டும், அரசியல் செய்யட்டும். அது வந்து இவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுத்தா நல்லது. இவங்கெல்லாம் அரசியல் பண்ண பாக்குறாங்க, இதை வந்து குற்றத்தை குற்றமா பார்த்து சீக்கிரமா வந்து நடவடிக்கை எடுக்கணும், இன்னும் அவங்கள துரிதப்படுத்தினா நமக்கு நல்லதுதான். அதை தவிர இவங்களுடைய இப்ப இவருக்கு வந்து விஜய் வந்து இது வரைக்கும் எந்த பொறுப்புலையுமே இல்லைங்கிறதுனால இவர் போய் பார்த்தாருன்னா அதை நான் வந்து கிரிட்டிக்கலா வந்து குறை சொல்ல மாட்டேன். ஆனா பழனிசாமி வந்து இது மாதிரி போய் பார்க்கறாருன்னா நிச்சயமா ஒரு கேள்வி வரும், இவருக்கெல்லாம் இதை பார்க்கறதுக்கு என்ன அருகதை இருக்கு, இவருடைய ஆட்சி காலத்துல என்ன நடந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழத்தான் செய்யும். அவ்வளவுதான்.
இதுல பழனிசாமி தான் கேட்கிறாரு, சாரி சொன்னா போதுமா அப்படின்னு கேக்குறாரு. இதற்கு முன்னால
இல்ல அவர் கண்ட அவர் ஏன்னா அவர் சாரி கூட சொல்லாதவர், சாரி சொன்னா போதும்.
அதான் அதான் குஜராத் படுகொலைகளுக்கு யாராவது சாரி சொல்லியிருக்கிறாங்களா இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிறது, கிழக்கு டெல்லியில நடந்த மத கலவரத்துக்கு யாராவது சாரி சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு வரிசையாக பட்டியல் வச்சுக்கலாம்.
ஆனா இந்த அரசு வந்து இதை முழுமையா வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா, இப்ப திரும்ப திரும்ப யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேசினாரு, அழுத்தம் கொடுத்தாரு. இப்ப நான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன். ஒரு எஸ்பியுடைய தனி ஃபோர்ஸ் இவங்க, அந்த நாலு பேரும் போனது வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் அட்டாச்சு கிடையாது, எஸ்பியுடைய தனி ஃபோர்ஸ் அவங்க போய். அதனாலதான் இப்ப இவர் வந்து டிஜிபி சொல்லியிருக்காரு, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல எஸ்பியுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்றதை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இப்ப அப்ப எஸ் யூகம் என்னவா இருக்கும்னா, எஸ்பிக்கு யாரோ சொல்லியிருந்திருக்காங்க, அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் இந்த அளவுக்கு வந்து இந்த இந்த பையனை இந்த அளவுக்கு அடிக்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாத அடி கொடுத்தது காரணம் வந்து இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யூகிக்க முடியும். அந்த யூகம் தவறா பொய்யாங்கிறத பத்தி சரியான இன்வெஸ்டிகேஷன் மூலம் உண்மையை கொண்டு வர வேண்டியது அரசுடைய கடமை. அப்படி யாராவது அழுத்தம் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களும் வெளியில வரணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கறதே ரொம்ப தப்பு. அவங்களும் வெளியில வரணும், அவங்களும் அதுக்கு பதில் சொல்லணும். எஸ்பி அந்த அழுத்தத்துக்கு இதாக இருந்தாருன்னா, பணிஞ்சிருந்தாருன்னா அவர் காத்திருப்போர் பட்டியலில் வந்து ஏற்கனவே மாத்திருக்காங்க. இது எல்லாத்துலயுமே நான் வந்து சொல்றேன், ஒரு தரம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்த தரம் இன்னொரு எஸ்பிட்ட யாரும் அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அவர்கிட்ட சொல்ல முடியும், சார் இப்படிலாம் அழுத்தம் கொடுக்குறீங்க, செஞ்சோம்னா என்ன ஆகும்னு ஏற்கனவே அவருக்கு நடந்த கதையை பாருங்க சார், சட்டப்படி என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வந்து வசதியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அது தவிர அந்த எந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்க மேல ஏதோ மோசடி வழக்குன்னு ஒன்று ஏற்கனவே இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படின்னா மோசடி வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்குல என்ன ஆச்சு, அவங்க மேல ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருந்தா? அதாவது இந்த மாதிரி ஒண்ணு வரும்போது ஆஹ் ஒரு படத்துல வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்துல வந்து ஜனகராஜ் வந்து சொல்லுவார், இந்த கேஸை விசாரிக்க விசாரிக்க புது புது உண்மைகளா வெளியில வருதே அப்படிம்பார். அது மாதிரி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் பற்றின உண்மைகளும் வெளியில வரத்தான் செய்யும். எல்லாத்துக்குமே எல்லாரும் வந்து பதில் சொல்லத்தான் வேண்டும். அது ரொம்ப தேவையானது, சந்தேகமே இல்லாம.
இல்ல, ஏற்கனவே ஒரு மோசடி புகார் ஒருவர் மேல இருக்குங்கிறதுனால அவர் வந்து வேறு அவர் பாதிக்கப்பட்டால் வேற எந்த புகாரும் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து கொடுக்க கூடாதா?
இல்ல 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 அப்படி கிடையாது. அதாவது ஆனா ஏற்கனவே ஒரு மோசடியில இருந்தாங்கன்னா இவங்களுடைய புகாருடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத பத்தி எனக்கு சந்தேகம் வரும். இப்ப மோசடி பண்றவங்களா இருந்தா அப்போ அவங்களுடைய புகார் அடிப்படையில வந்து ஒரு பையனை வந்து அடிச்சு கொல்ற அளவுக்கு அடிக்கக்கூடாது.
சரி,
புகாருங்கிறது first information report is not proving guilt of anybody. அது முதல் தகவல் அறிக்கை, அவ்வளவுதான். அந்த முதல் முதல் தகவலின் அடிப்படையில வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். பல சமயங்கள்ல ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் பேஸ்ல அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னா இவங்க சொல்றாங்க, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு பார்க்கணுமே. அதுதான் நேர்மையான அணுகுமுறை.
அது ஒரு பக்கம் சார். அது அதை ஒட்டி காவலர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு திரும்பவும் ரூல் புக்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் எதை எப்படி கையாள வேண்டும் அப்படின்னு காவல்துறையிலிருந்து அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறாங்கிற செய்தியும் இருக்குது.
அது வரவேற்க தகுந்தது.
அது
அறிவுரை கொடுத்தவர் வந்து அதன்படி நடந்திருக்கிறவருங்கிறது ரொம்ப முக்கியமான உண்மை. கோயம்புத்தூர்ல ஒரு கமிஷனர் இருந்தபோது அந்நேரம் வந்து AIADMK ஆட்சி காலம்.
முக்கியம்.
அதிமுகல இருந்து இந்த தேர்தலில் வந்து சில தகுதித்தங்கள் பண்ண பார்த்தாங்கன்னா அந்நேரம் இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் கொடுத்து அந்த தகுதி, ஏன்னா திரும்ப அவங்க பதவிக்கு வந்தால் அவருக்கு காத்திருப்போர் பட்டியல கூட உட்கார வைக்கலாம். அது தெரிஞ்சுதான் அவர் வந்து நேர்மையாக தன்னுடைய கடமையை வந்து செஞ்சார். அதனால அவர் வந்து இந்த அறிவுறுத்தல் கொடுத்துருக்கிறது வரவேற்க தகுந்தது தான். There should be follow up on all these things.
அதுக்கு அடுத்த டைமென்ஷன்ஸ் புதிய திருப்பம் புதிய திருப்பம்னு சொல்லி இதை ஒரு பிளார் அப் பண்றதுக்கு ஒரு செக்ஷன் முயற்சி செய்து அவங்க அதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹெச் ராஜா பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு, சாத்தான்குளத்துக்கு திமுக போனாங்க, ஸ்டாலின் குடும்பம் போச்சு, அதுல பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து போனவர்கள் ரெண்டு பேரும் கிறிஸ்டின்ஸுங்கிறதுனால போனாங்களா, அஜித்குமார் ஹிந்துங்கிறதுனால யாரும் போகலையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
இங்கதான் அமைச்சர் போனார்ல, முதல்வர் வந்து போன்லயே பேசினார்ல, முதல்வர் வந்து போன்லயே பேசினார்.
அமைச்சர் போனாரு. ஆமா, அமைச்சர் போனாரு, முதலமைச்சர் பேசினாரு. ஆனா விக்டிம் என்ன மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது வந்து திடீரென்று புதிதாக இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு புதிய ஒரு அவதாரம் எடுத்து வருது.
இது கீழ்த்தரமான அரசியல். அதான் கீழ்த்தரமான அரசியல் நான் சொன்னேன்ல, இது ரொம்ப கீழ்த்தரமான அரசியல். இப்படிலாம் பேச ஆனா பேசுறாங்க. எதையுமே வந்து ஒரு மதத்தை பயன்படுத்தி கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிற இது வந்து நோக்கம் வந்து இருக்கு.
நான் பேசுறேன் இருக்கு, அதை வச்சு கொச்சப்படுத்தணும்னு இருக்கு. இதுல நீதி கிடைக்கும் வரை நாங்கள் இணைந்து போராடுவோம்னு சொல்லியிருந்தா கூட ஒன்னும் பெருசா தெரிஞ்சிருக்காது.
ஆமா, பெருசா தெரிஞ்சிருக்காது. இப்ப சிபிஐ விசாரிக்குதுன்னாங்க, சிபிஐ விசாரிக்குதுன்னா அடிப்படை என்னன்னா, இதுவரைக்கும் தாங்கள் விசாரித்த தகவல்கள் அத்தனையும் மாநில காவல்துறை வந்து சிபிஐ கிட்ட வந்து கொடுக்கணும்.
ஸ்டாலினை இல்ல
இதுதான் நடைமுறை. இதுவரைக்கும் விசாரிச்சதுலயே வந்து என்னென்ன தெரிஞ்சிருக்கும் காவல்துறைக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அது எல்லாமே சரியா கொடுத்தா தான் தமிழக அரசு மேல இதுல வந்து மழுப்ப பாக்குறாங்க, மறைக்க பாக்குறாங்கிற பழி வராம இருக்கும். அது ரொம்ப முக்கியம்.
இதுல
முதல்வர் வந்து சரியான முடிவு எடுத்தார். இந்த மாதிரிலாம் இவங்க ஏதாவது கோல்மால் பண்ணி நமக்கு அரசு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சிபிஐ கிட்ட கொடுத்தாரு. அது ரொம்ப சரியான முடிவு இந்த வழக்குல வந்து. ஆனா அடுத்து வந்து இந்த இதுவும் இன்ஸ்ட்ரக்ஷனும் கிளியரா இருக்கணும். இது இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் அத்தனையும் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி என்னென்ன தகவல் உங்களுக்கு பெ-, பெற்றீர்களோ அது அத்தனையும் சிபிஐ கொடுங்கன்னு சொல்லி, அதுவும் அது சாதாரண நடைமுறை தான், செய்யணும். ஆனா மேலேருந்து அப்படி ஒரு உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் யாரும் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க.
இல்ல இது சி சிபிசிஐடி விசாரணை நடந்து நடந்திருந்த நடத்தினாலே போதும்னு நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகும் தான் இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சிபிசிஐடி விசாரணை நடந்தால் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்ச விஷயம் தானே சார்.
ஆமா, அதே அதே வந்து ஆமா அவர் கையில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் வந்து நம்ப மாட்டாங்க.
ஆமா ஆமா, குற்றவாளியும் அவருக்கு கீழே, சிபிசிஐடி விசாரணைக்கிற விசாரிக்கிறவங்களும் அவருக்கு கீழே, அப்ப எங்க நீதி கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆமா
ஆனா ஏற்கனவே அப்படி நீதி வழங்கப்பட்டிருக்குது அண்ணா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அப்படிங்கிறது கண்ணெதிர ஒரு
ஆமா, ஆனா அதை பத்தி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. சரி,
அது எந்த ஒண்ணு ஏற்கனவே சொன்ன மாதிரி annamalai வந்து என்கிட்ட இன்னும் ஆதாரம் இருக்கு, இன்னும் ஆதாரம் இருக்கு. இது அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தவர். அவர் வந்து மாநில காவல்துறையிட்ட கொடுக்க வேண்டியது. அந்த ஆதாரங்கள் வந்து கோர்ட்ல சமர்ப்பிக்க முடியும்.
அப்ப இவர் வந்து இப்ப இவர் மேல வந்து நான் வந்து நிர்வாகத்துல இருந்தேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஆதாரங்களை நீங்க ஏன் வந்து சப்ரஸ் பண்றீங்கன்னு இவர் மேல இப்ப நான் வந்து நோட்டீஸ் விடுவேன். உங்களுக்கு ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொல்றீங்க, அதை ஏன் நீங்க வந்து சப்ரஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இவர் மேல நோட்டீஸ் விட முடியும். அவருக்கு அது தெரியாது இல்லை. அப்ப மக்கள் மத்தியில ஒரு பிராந்தியை கிளப்பிக்கிட்டே இருக்கணும், ஒரு பரபரப்பை கிளப்பிக்கிட்டே இருக்கணுங்கிறத என்ன வேணாலும் பேசுறதா? உண்மையிலேயே ஆதாரம் இருந்தா அதை கொடுக்கட்டும். யாருமே வந்து உண்மைகள் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லல.
உண்மைகளை மறைப்பது யாருக்கும் நோக்கம் இல்லை அப்படிங்கிறது இதுல இதுல எல்லா விதங்கள்லயும் அது அந்த விஷயங்கள் வெளிப்பட்டு இருக்கு.
ம்.
இது தவிர இன்னொரு செய்தி சார், சீன உரங்களை சார்ந்திருக்க வேண்டிய நிலை இந்திய விவசாயத்துக்கு அதிகரிச்சுக்கிட்டே வருது. அது நமக்கு நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு மக்களவை எதிர்கட்சி தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. நமக்கு தேவையான உரங்களுக்கு வெளிநாடுகளை தான் நம்ம சார்ந்திருக்கிறோம். அப்படி ஒரு நிலை வந்ததுனால இந்திய பொருளாதாரத்துல முதுகெலும்பான விவசாயம் கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்லை, அது சரிதான். நான் நேஷனல் ஃபார்மசிட்டிக்கல் பிரைசிங் அத்தாரிட்டிக்கு சேர்பர்சன் இருந்தபோது பெனிசிலின் ஈக்குவலண்ட் மெடிசின் தயாரிக்கிற ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், சார் நாங்கள் India வில் ரெண்டு யூனிட் தான் இப்போ இதை பண்ணிகிட்டு இருக்கோம். உலகத்தில் மற்ற எல்லாமே வந்து சீனாக்காரங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க இராணுவத்தை அனுப்ப வேண்டியதில்லை, இந்த மருந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டா போதும், உலகத்துக்கு வந்து சிக்கல் வந்துடும். எங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. எங்கள் மருந்துக்கு வந்து விலை சரியாக நிர்ணயம் பண்ணாமல் இருக்காங்க. அதனால உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். ஏன்னா நாங்கள் தான் அந்த விலையை வந்து நிர்ணயம் பண்ணணும், என்னுடைய அத்தாரிட்டி தான். இப்போ இதே மாதிரி உரத்தை வந்து ரொம்ப கொடுத்து கொடுத்து பழக்கப்படுத்திட்டு திடீர்னு ஒரு நாள் உரத்தை நிப்பாட்டிட்டாங்கன்னா ஒன்று. இன்னொன்று, இதை விட முக்கியமான நம்ம உரங்கள்லேயே வந்து பல பேருக்கு தெரியாத விஷயம், மண்ணை வந்து வளமாக்குறதுங்கிறது மண்புழு. இயற்கை விவசாயத்துல மண்புழு தான் மண்ணை வந்து வளமாக்குது. இப்போ கெமிக்கல் மேன்யூர் போடும்போது அங்க மண்புழு வந்து செத்து போயிடுது. அதுக்கப்புறம் மண்புழுவே இருக்கிறது இல்லை. நம்ம உபயோகிக்கிற எல்லா கெமிக்கல் மேன்யூரும் நம்ம உபயோகிக்கும் போது நம் மண்ணின் மலட்டுத்தன்மையை நாம் அதிகரிக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. அந்த சீனாலேருந்து வரும்போது ஏன் இன்னும் கன்சர்ன்டாக இருக்குன்னா, இப்போ சீனாலேருந்து பட்டாசு வந்தது, சிவகாசி பட்டாசுக்கு ஆபத்தாக வந்தது. ஆனால் சிவகாசி பட்டாசு வந்து சில நாம்ஸை ஃபாலோ, இவ்வளவுதான் பொட்டாசியம் இருக்கணும் அப்படிங்கிறத, பொட்டாசியம் குளோரேட் இந்த அளவுக்கு தான் இருக்கணுங்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லைன்னா பட்டாசு தொழிற்சாலையை மூடிடுவாங்கல்ல. சீனாலேருந்து வரும்போது அந்த மாதிரி எந்த விதமான நாம்ஸும் அவங்க ஃபாலோ பண்ணுறது. அவங்களுடைய பட்டாசு வந்து என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப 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 ஆபத்தானது. அதே மாதிரி இந்த விவசாயத்துக்கு அவங்க கொண்டு வர்றது,
அப்ப எப்படி சார் இறக்குமதிக்கு அனுமதிக்கிறாங்க?
அதாவது அது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டம்னு சொன்னாங்க, பேண்ட் ஐட்டம்னு சொல்லலை.
ஏன்னா இதை பத்தி எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியாதது காரணம், இந்த எங்க நான் சிவகாசி சேர்ந்தவன், அங்க உள்ள பட்டாசு தொழிற்சாலை உரிமையாளர்கள் ஒரு தடவை என்னை வந்து பார்த்தாங்க. இது மாதிரி எங்களுக்கு இருக்கணும். நான் வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரியில் போய் அவங்கள்ட்ட கன்சல்ட் ஜாயின்ட் செக்ரட்டரி வந்து பேசினேன். அப்போ எப்படி நீங்க வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டம்னு சொன்னாலே நீங்க ஒவ்வொரு ஐட்டத்தையும் வெரிஃபை பண்ணணும், எந்த நாம்ஸ் இருக்கோ அந்த நாம்ஸ் படி இருக்கான்னு. ஒரு அதிர்ச்சியான தகவல் தூத்துக்குடியில தான் நிறைய வந்து இறங்கிட்டு இருந்தது, தூத்துக்குடி துறைமுகத்துல. ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னாங்க கஸ்டம்ஸ் ஆஃபீஸர், எங்கிட்ட ரெண்டே ரெண்டு மிஷின் தான் இருக்கு, அதை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ண முடியாது. அப்போ சாம்பிள் சர்வே மாதிரி பண்ணிட்டு உள்ள வந்துகிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்நேரம் வந்து தெரிஞ்சது. இது மாதிரி பல குறைபாடுகள் இருக்கு. இப்ப சீன இதே வந்து அஹ், எந்த
பட் இதுக்கு அக்கௌண்டபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல சார், யார் அதுக்கு பொறுப்பேற்கணும்னு இருக்குல்ல, அது வந்து இருக்கு.
ஆமாங்க. ஆனா இதுல யார் பொறுப்புன்னு சொல்லும்போது அவங்க வந்து சொல்லிட்டாங்க, எங்கிட்ட மெஷின்ல நாங்க என்ன செய்ய முடியும்னு. உடனே க- இதுல வந்து ஃபினான்ஸ்ல போய் கேட்டா சரி, இது காமர்ஸ்ல போய் கேட்டா நாங்க ஃபினான்ஸுக்கு பட்ஜெட் பணம் கேட்டோம், அங்க பணம் இன்னும் வரல அப்படிம்பாங்க. உடனே ஃபினான்ஸ்ல போய் நீங்க எதுக்கு இதுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா, போன வருஷம் கொடுத்த பணத்துக்கெல்லாம் அவங்க இன்னும் அக்கௌண்ட்ஸ் கொடுக்கல.
சார் அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி உங்களை போன்ற அதிகாரிகள் பதவியில இருக்கும்போது நடந்திருக்கலாம் சார்.
<laughs>
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அப்படிலாம் நடக்குதா?
பொற்காலம், பொற்காலங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் India வின் பொற்காலம். குப்தாஸ் ஏஜுக்கு அப்புறம் Modi's ஏஜ் தான் India வுடைய பொற்காலம். ஏன்னா யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாத சூழ்நிலை. நீதிபதிகளே இந்த கேள்வியை இப்ப கேட்க மாட்டாங்க. அன்னைக்கு நீதிபதி கேள்வியை கேட்டாங்க, இன்னைக்கு நீதிபதிகள் கேள்வியே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம் இவங்களுக்கு இருக்கு.
இங்க ஆனா முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் கேள்வி கேட்கிறாரு சார் அவங்கள பார்த்து.
ஆமா, இது மாதிரி சில பேர் தான் கேள்வி கேட்கிறாங்க. ப. சிதம்பரத்துடைய கேள்வி நியாயமான கேள்வி. அவர் இந்த I P C, C R P C, Indian Evidence Act இந்த மூணையும் வந்து இவங்க மாத்தினாங்கல்ல, புது பேர் கொடுத்தாங்க.
ஆமா
அவர் கேட்டாரு, தொண்ணூத்தி அஞ்சு பெர்சன்ட் ஏறக்குறைய அதை அப்படி தானே வச்சிருக்கீங்க, நம்பரை மா செக்ஷன் பேரை மா நம்பரை மாத்திருக்கீங்க, ஆக்டுடைய பேரை மாத்திருக்கீங்க, அப்படிதானே வச்சிருக்கீங்க.
ஆமா
அப்ப மீதி அஞ்சு பெர்சன்ட் மாத்தணும்னு சொல்லும்போது அது ஐபிசி அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வந்தா சரியா போயிருக்கும்ல. இப்ப கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலையா? எத்தனை ஆக்ட்ல நம்ம அமெண்ட்மெண்ட் கொண்டு வரல?
சார், அப்ப அது காலனியே எச்சமா தானே இருக்கும்.
காங்கிரஸுடைய எச்சமா இருக்கும், அது இவங்க காலனியுடைய எச்சம்னு கூப்பிடுவாங்க.
<laughs>
காங்கிரஸ்ங்கிறத நினைவகற்ற வேண்டும் அப்படிங்கிறத தீவிரமா இருக்காங்க எல்லா விதத்திலையும். இப்ப ஜவஹர்லால் நேருக்குன்னு ஒரு மெமோரியல் இருந்தது. அவர் கடைசியா வாழ்ந்த இடத்த வந்து இந்த நாட்டுடைய முதல் பிரதமர் வந்து பதினேழு பதினேழு வருஷம் ஆண்டாரு. இந்த நாட்டை ஒரு ரேஷனலிஸ்ட் ஸ்டேட்டா கொண்டு போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணாரு. நல்ல வேளை வட India வில் இருந்தார், இல்லைன்னா அவரையும் பெரியார் ஸ்டேடுன்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய சர்வீஸ் பண்ண அந்த மனிதருக்குன்னு சொல்லிட்டு இதுல வந்து தனியா வந்து ஒரு மெமோரியல் இருந்தது. இவங்க எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் பண்றாங்கன்னா, அதை prime memorial of the prime ministers, இது வரைக்கும் இருந்த எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸ்க்கான மெமோரியல் அப்படின்னு மாத்திட்டாங்க.
அப்ப மாத்தினா என்ன ஆகும்? அந்த மொத்தமா இருந்த ஜவஹர்லால் நேருடைய ரைட்டிங்கு, அவருடைய டிஸ்கவரி ஆஃப் India, அவர் எழுதின கடிதத்துடைய நகல், இது மாதிரி பல ப்ரெஷியஸ் டாக்குமெண்ட்ஸ் அங்கே இருந்துச்சு. இப்போ அத்தனை டாக்குமெண்ட் வைக்கிறதுக்கு இடம் இருக்காதே. நீங்க ஏழு பிரைம் மினிஸ்டருக்கும் சேர்த்து ஒரே பிரைம் மினிஸ்டருடைய மெமோரியல ஏழு பிரைம் மினிஸ்டர் மெமோரியல் ஆக்கிட்டீங்கன்னா இவருக்கு ஒன் செவன்த் தான் இடம் இருக்கும். ஒன் செவன்த் ஆவது இடம் இருக்கும், அது குறையெல்லாம் இருக்கலாம். இவங்க எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளவுதான் இருக்கும். அப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. ரொம்ப சத்தம் போடாம India வை காங்கிரஸ் ஆண்ட, எப்படி ஒரு காலத்துல வந்து அசோகர் இந்த மாமன்னர் ஆண்டார் அப்படிங்கிற சரித்திரமே ஆயிரம் வருஷமா மறைக்கப்பட்டிருந்தது. ஏசியாட்டிக் சர்வே ஆஃப் India வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி அசோகர் ஆண்டதை பற்றி அந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்துட்டு, அசோகாஸ் எடிக்ஸ் அப்படின்னு சாரநாத் இந்த எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்து பிராட் அவுட் ஆஃப் ஃபேக்ட் இப்படி ஒரு மாமனித பேரரசர் இருந்தார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு அது மாதிரி தான்
சார், நேரு நினைவகத்துல அவருடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து வைக்கிறதுக்கு இடம் குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னா, அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு முன்னால சோனியா காந்தி நேரு தொடர்பான கடிதங்கள் எல்லாவற்றையும் எடுத்துட்டு போயிட்டாங்க, அதை திரும்ப கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்றாங்களே, அதை எங்க வைப்பாங்க, எதுக்காக கேக்குறாங்க? அதை
அதை எடுத்துட்டு வந்து ஃபைல் பண்ணி எங்கேயாவது ஒரு மூலையில போட்டுருவாங்க. ஏன்னா சோனியா காந்தி வச்சிருந்தா அது வெளிப்படும், நேரு பற்றி பல மற்ற புது புது தகவல் வரும், அது வரக்கூடாது.
வெளிப்படும். ஓ,
அதுதான் அவங்களுடைய நோக்கம், வேற எதுவும் கிடையாது. நேரு எப்படிப்பட்ட மாமனிதர்னாங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நான் இங்க சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன். கரெக்ட், இது ஐஐடிகள் கொண்டு வர வேண்டும் என்று கொள்கை ரீதியான முடிவு எடுக்கப்பட்டது. நாட்டில் நாலு ஐஐடி வேணும், டெல்லியில் ஒன்று, பாம்பேல ஒன்று, கல்கத்தாவில் ஒன்று, சென்னையில் ஒன்று அப்படின்னு சொல்லி. அதில் சென்னையில் வந்து அவருடைய புத்திசாலித்தனம், அதாவது சவுத்தில் ஒரு ஐஐடி வேணும் தான் முதல்ல டிசைட் பண்ணார். நாலு சதன் சீஃப் மினிஸ்டர்ஸுக்கும் லெட்டர் எழுதினார். கல்வி அமைச்சர் வந்து லெட்டர் எழுதினார், இது மாதிரி ஒரு ஐஐடி வைக்க நினைக்கிறோம், எங்களுக்கு இத்தனை ஏக்கர் நிலம் வேணும், இந்தந்த வசதிகள்லாம் வேணும், அந்த வசதிகள்லாம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு. அத்தனை சீஃப் மினிஸ்டரும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா சீஃப் மினிஸ்டர் உடனடியாக வந்து அந்த இண்டஸ்ட்ரி செக்ரட்டரிக்கு வந்து எழுதினாங்க, please checkup and put up immediately. அந்நியாரம் வந்து காமராஜ் இங்க சீஃப் மினிஸ்டர் இருந்தார். காமராஜ் வெங்கட்ராமன் சொன்னார், அவர் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர். வெங்கட்ராமன் ரெண்டு லெட்டர் எழுதினார். முதல் லெட்டர்ல வந்து எழுதினாரு, இவருக்கு கவர்மெண்ட் ஆஃப் India மினிஸ்டருக்கு, எங்கிட்ட எல்லா வசதியும் இருக்கு, எங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு எழுதிட்டு, அடுத்தது செக்ரட்டரிக்கு நோட் போட்டாரு, இந்த வசதியெல்லாம் உள்ளதா இம்மீடியட்டா நிலத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது நோட் போட்டார். முதல்ல எழுதிட்டார். அப்போ அந்த செக்ரட்டரி பார்த்தார், வேற எங்கேயுமே கிடையாது இந்த அளவுக்கு இவங்க கேட்கறது அளவுக்கு கிடையாதுங்கிறதுனால கிண்டியில கவர்னர் எஸ்டேட்ல இருந்து இதை பிரிச்சு கொடுத்தாங்க. முதல்ல கவர்னருக்கு ஐநூறு ஏக்கருக்கு மேல இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு தேதிக்கு அது நடக்காது.
நல்ல வேலை சார்.
சரி, இப்ப இன்னொன்னு சொல்றேன். இது நம்ம தமிழ Tamilnadu ல ஆண்ட அமைச்சர்களுடைய புத்திசாலித்தனம். கரக்பூர்ல வந்து இவங்க வந்து ஈஸ்டர்ன் ஃப்ரான்டியர் ரைஃபிள்னு ஒரு ஃபோர்ஸ் இருந்தது, இன்னும் இருக்கு எங்களுடைய பாராமிலிட்டரி ஃபோர்ஸ், வெஸ்ட் பெங்காலுடைய பாராமிலிட்டரி ஃபோர்ஸ். ஏன் ஈஸ்டர்ன் ஃப்ரான்டியர் ரைஃபிள்? அது வந்து சிட்டகாங்ல இருந்தது. சிட்டகாங் தான் ஈஸ்டர்ன் ஃப்ரான்டியர். அப்ப சுதந்திரத்துக்கு அப்புறம் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல இருக்க முடியாதே, இங்க வர வேண்டி இருந்துச்சு. இங்க வர வேண்டி இருந்ததுன்னா கரக்பூர்ல ஒரு பர்டிகுலர் பீஸ் ஆஃப் லேண்ட், இந்த நிலம் எங்களுக்கு வசதியா இருக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. கிருஷ்ணமேனன், வி கே கிருஷ்ணமேனன் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், நேருடைய மிக நெருங்கிய தோழர். எம்சி சாக்லான்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவரை அவர் ரிட்டையர் ஆகணும்னு நேரு ரிக்வஸ்ட் பண்ணாரு. உங்களை மாதிரி ஆளுங்க வந்து அரசியலுக்கு வந்து என்னுடைய கரத்தை பலப்படுத்தணும் சொல்லி அவர் வந்து ராஜ்யசபா மெம்பர் ஆக்கி எஜுகேஷன் மினிஸ்டர், நேரு எஜுகேஷன் தான், ஹெச்ஆர்டி கிடையாது, எஜுகேஷன் மினிஸ்டர் ஆக்கியிருக்காரு. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதே நிலத்தை கேட்குறாங்க, அதுதான் எங்களுக்கு வசதியான நிலம் ஐஐடி கரக்பூருக்கு அப்படின்னு. அப்போ பியூரோக்ரஸி சந்தோஷம், பிரைம் மினிஸ்டர் மாட்டி விட்டுறலாம், இந்த பக்கம் அவர் தோஸ்து, இன்னொரு பக்கம் அவர் கூட்டு வந்த ஆளு, அதனால the file is sent to prime minister for adjudication, இதற்கு தீர்வு காண்பதற்காக பிரதம மந்திரிக்கு கோப்பு அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. எல்லாருக்கும் யார் பக்கம் இவர் டிசைட் பண்றாருன்னு பார்ப்போம்னு. அவரு சாக்லாவை கொடுங்கன்னு எழுதலை, கிருஷ்ணமேனன் கொடுங்கன்னு எழுதலை, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கொடுங்கன்னு எழுதலை, இது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு கொடுங்கன்னு எழுதலை.
கல்வி.
ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸ் அந்த ஃபைல் எழுதினார். The pen is mightier than the sword, பேனா வாளின் வலிமையோட வலிமை மிக்கது அப்படின்னு ஒரு வரி எழுதினாரு. அது வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் India வில் இருந்தார், நம்முடைய பிரதம மந்திரி இருந்தார். அந்த முதல் பதினேழு வருஷம் வந்து ஃபார்மட்டிவ் இயர்ஸ்ன்னு சொல்லுவோம், நேசன்ட் டெமோக்ரஸிக்கு ஒரு ஃபார்மட்டிவ் இயர்ஸ். அந்த அவருடைய மெமரியவே அழிக்கணும்னு பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஐபிசின்னு போட்டா சரி, அந்த அந்த பேரை எல்லாத்தையும் சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணணும் அல்லது India கொண்டு வரணும், அதுதான் இவங்களுடைய நோக்கம்.
அதுக்கப்புறம் சார் இதுதான் பேசணும்னு எடுத்த சப்ஜெக்ட் இதுதான். ஆனா நேற்று சேனல்ஸ் எல்லாத்துலயும் ஒரு சப்ஜெக்ட் பேசுனாங்க, அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். புதிய கட்சிகள் வந்து சேரும் அப்படின்னு பிரஸ் மீட்ல முதலமைச்சர் சொன்னாரு. தங்களுடைய கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அது தொடர்பாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோட கலந்து பேசி நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு கேள்விக்கு ஆமா அவங்க அதிகமாக தொகுதிகள் எல்லாரும் கேட்பாங்க தான், அதை நாங்க கலந்து பேசி அதை சமாளிச்சுக்குவோம், நாங்க சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ரெண்டு விஷயமும் இன்று விவாதத்துக்குள்ளாயிருக்கு ஆயிருக்குது. எப்படி பார்க்கிறீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ? விவாதம் நடக்குது வழக்கம் போல, ரைட்டு விட்டுருவோம் அதை.
அவர் சாஃப்டா இருக்காருன்னு மட்டும்தான் எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்டாலினை பத்தி. கடிதோச்சி மெல்லரிங்கிற மாதிரி எந்த நேரத்துல கடுமை காட்டணும்னு அவருக்கு தெரியும். இது அது இது வந்து
சார் அத கடுமைன்னு சொல்லணுமா? ஃபேமாகவும் இருக்காரு, காமாகவும் ஃபார்மாகவும் இருக்கிறாங்க, உறுதியை காட்டுகிறார்.
ஆமா, உறுதி, உறுதி, உறுதியை காட்டுகிறார். ஆமா, உறுதியை காட்டுகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆமா, உறுதியை காட்டுகிறார்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மதிமுகல வந்து இன்னைக்கு அவங்க ஸ்ட்ரென்த் வந்து ஆறு சீட்டுங்கிறது ஜாஸ்திங்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துங்க உண்மையில. ஒரு காலத்துல அவருக்கு வந்து எட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது இல்ல. இப்ப ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். அவங்க ஒரு தீர்மானம் போடுறாங்க, நாங்க இரட்டை இலக்கத்துல கேட்போம்னு சொல்லி தீர்மானம் போடல, பேசுனாங்க. அப்ப பேசிட்டு இருந்த உடனே இவர் இவங்க திமுக என்ன பண்ணாங்க, அங்கிருந்து ஒருத்தர் இங்க வரணும்னு பழைய எம்எல்ஏ ஒருத்தர் வரணும் வரணும்னு ரொம்ப நாளா துடிச்சிட்டு இருந்தார். சரி வாங்க அப்படின்ட்டாங்க. திமுகவுக்கு வந்துட்டார். இது வரைக்கும் அவர் ஸ்டாலின் வந்து தோழமை கட்சியிலிருந்து வர்றதை ஆதரிச்சது கிடையாது. யாராவது வரணும்னு சொன்னா கூட வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தார். So he sent the signal இவங்களுக்கு வந்து உங்களுடைய பலத்தை அறிந்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இன்னொன்னு, இவர் இப்ப இதுக்கு போல ராஜ்யசபாவுக்கு இவர் கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க, எம்பி சீட்டு கொடுக்கலங்கிற வருத்தம் இருக்குங்கிற. என்னுடைய அபிப்பிராயம், திரு ஸ்டாலின் என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஒரு மனிதர் வந்து தன்னுடைய கொண்ட கொள்கையில வந்து ரொம்ப கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம அடிப்படை கொள்கையில இருந்தாருன்னா அவர் தொடர்ந்து வந்து அந்த அடிப்படை கொள்கையை பத்தி பேசுவார். இப்ப திரு வைகோ வந்து ரொம்ப கிளீனா வந்து சொல்லிட்டாரு, அண்ணா வந்து சொல்லலையா ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு, அப்ப கோயிலுக்கு போறது இந்த சடங்குகள் பண்றதெல்லாம் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அந்த அளவுக்கு நம்மளை மாத்திக்கணும்னு முதல்ல சொன்னாரு. அவருடைய பேத்தியுடைய திருமணத்துக்கு வந்து புரோகிதர்கள்லாம் வச்சு திருமணம் நடக்கும். அப்போ இவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த திராவிட கொள்கை எதை வந்து அழுத்தம் திருத்தம் அங்க பேச போறாருன்னு என்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். அப்ப இரண்டு காரணங்கள்னால எயிட்டி பிளஸ் வயசாயிருச்சு, அடுத்து வந்து அவருடைய கொள்கைகள்ல வந்து முந்தி இருந்த அந்த தீவிரத்தை இப்போ அவர் காமிக்க மாட்டேங்கிறாரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு தோழமை கட்சியுடைய தலைவருக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, golden shake handwell golden hand shake farewell வந்து கொடுத்துருவாங்க. அதைத்தான் பண்ணாங்க அவருடைய பையனை எம்பி ஆக்கணும். அதனால இதுக்கு மேல அவங்க எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சிக்னல் வந்து கிடைச்சது. மதிமுகல பல பேர் இன்னைக்கு வந்து இந்த கட்சியில இத்தனை வருஷம் இருந்தாலும் நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிற மனநிலையில் உள்ளவங்க இருக்காங்கிறது உண்மைதான். இன்னைக்கு வந்து மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேறுபாடு இல்லைங்கும் போது திமுக பக்கம் போகலாமே நினைக்கிறவங்க இருக்காங்கிறது உண்மைதான். அப்ப இந்த நிலைமையில வந்து it is a strong signal to M D M K. நம்ம எல்லாரும் நம் நம்முடைய நிலைமையை உணர்ந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருந்தா நல்லது அப்படிங்கிற ஒரு சிக்னல் வந்து அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள் வந்து பேசு பேசுறாங்கன்னா இது வந்து ரெண்டு பேருக்குமே சிக்னல் கொடுக்குறாரு. தன்னுடைய தோழமை கட்சிகளுக்கும் சொல்றாரு, நீங்க வந்து தொடர்ந்து வந்து எனக்கு வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கூட்டணியில வந்து நம்முடைய கொள்கையோட உடன்பட்டு வர்றேன்னு சொல்லி யாராவது வந்தாங்கன்னா அவங்கள நான் கன்சிடர் பண்ணத்தான் வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்குற அது ஒரு எச்சரிக்கை இல்லை, ஒரு ஸ்டேட்மெண்ட் இவங்களுக்கு. ஆனா இவங்களுக்கு வந்து ADMK க்கும் BJP க்கும் இது வந்து எச்சரிக்கை. ரொம்ப துள்ளிக்கிட்டே இருக்கீங்க, உங்க ஆளுங்களே எங்கிட்ட வரணும்னு பாக்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி தூவி விட்டு போறாரு. இப்ப அவங்களுக்கு கலக்கம் இன்னும் ஜாஸ்தியாகும்
ஆஹ் நீங்க குறிப்பிடும் குறிப்பிட்டீங்க சார், மறுமலர்ச்சி திமுக எட்டு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதம் வரைக்கும். அப்படி ஒரு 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 தேர்தலில் கூட அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாக்கு கிடைக்கல. அதாவது செங்குத்தாக பிளவு அப்படின்னு சொல்லி மறுமலர்ச்சி திமுக திமுகவை விட்டு
அப்படிங்களா?
மறுமலர்ச்சி திமுக தோ தோற்று தோற்றுவிக்கப்பட்ட காலத்துல கூட அந்த தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல கூட சிபிஐ எம்மோட சேர்ந்து ஜனதா சிபிஐ எம் எம்டிஎம்கே அந்த கூட்டணியில நின்னப்போ கூட கிடைக்கல.
அவங்க சேர்ந்து நின்னாங்க. ம். But they were spoil spoil sport people. அதாவது திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு போனதுன்னு பறிச்சது அவங்க தான்.
ஆ ஆ
இந்த ஒரு கூட்டணி அமைச்சாங்கல்ல, இந்த விசிகே மக்கள் நல கூட்டணி சொல்லி அமைச்சிட்டு அதுல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களே நொந்து போய் சொன்னாங்க, இவர் எங்க நாங்க எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அங்கெல்லாம் எங்களை விட்டுட்டு இன்னொருத்தருக்கு சீட் கொடுத்துட்டு இருக்காருன்னு அவங்களே சொன்னாங்க.
மக்கள் நல கூட்டணி அமை மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க.
கடைசியில் இவரே சொன்னார் வைகோவே, என்னுடைய நோக்கம் திமுகவை தோற்கடிப்பது, நான் தோற்கடித்து விட்டேன். இது வந்து ஒரு நான் ஆரோக்கியமான அரசியல் கிடையாது அவர் பண்ணது. ஆனா அதை வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப அழகா எதிர்கொண்டார் நான் நினைக்கிறேன். அவரை தன் கூட வச்சு அரவணைச்சு வச்சு உங்களுக்கு நான் ராஜ்யசபா சீட் கொடுக்குறேன் அப்படி சொல்லி அவங்களுக்கு ஆறு சீட்டுக்கு வந்து சம்மதிக்க வச்சார். அது அதாவதுங்க, இவர் வந்து அமைதியா இருக்கிறாரு, ஆர்ப்பாட்டம் இல்லாம இருக்காரு, ஆரவாரம் இல்லாம இருக்காருங்கிறது எல்லாம் உண்மை. ஆனா அதே சமயம் நம்ம பேசின மாதிரி எங்க உறுதியை காட்டணுமோ அங்க வந்து உறுதியை காட்டுறதுக்கு அவர் தயங்குறது இல்லை அப்படிங்கிறது உண்மை.
ஆஹ் அதைத்தான் சார் நான் வந்து அதுதான் லீடர்ஷிப்பா பாக்குறேன்.
அது லீடர்ஷிப்
லீடர்ஷிப்னா ஆக்ரோஷமாக பேசுவது, மாற்று கருத்து உள்ளவர்களை புல்டோசர் வச்சு நறு நசுக்குவது, இதெல்லாம் தான் லீடர்ஷிப்னு வேறு சிலர் நினைக்கிறாங்க, வேறு ஒரு செக்ஷன் நினைக்கிறாங்க. அது அவசியமே இல்லாதது. சாதாரணமாக எல்லாரையும் போல இருந்து கொண்டு தங்களுடைய கொள்கையிலையும் தாங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லையும் உறுதியான மனநிலையை காட்டினாலே அந்த தலைமை வந்து எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடிய தலைமையாக இருக்கும். அச்சப்படக்கூடிய தலைமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. தலைமையை பார்த்து தொண்டர்கள் அச்சம் அஞ்சணும்னு அவசியம் இல்லைல்ல சார்.
கிடையாது, நிச்சயமா கிடையாது.
நேசிச்சா, தலைவரை நேசிச்சா போதும். ஆனா யாரை பார்த்து அஞ்சுகிறார்களோ அவர்களைத்தான் தலைவர்கள் அப்படின்னு ஒரு சமூகம் சமூகத்துல அப்படி ஒரு கருத்து இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது அந்த காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன்ல ஜாக்சன் துரை சொன்னார்ல, இரும்பு தலையன் என்று எனக்கு பெயர்னார்ல. அப்ப இரும்பு தலையனா இருக்குது தன் தலைவன் நினைச்சாங்கன்னா என்ன பண்றது? ஒரு மதிமயக்கம்.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம்.